நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வெல்டர் அண்ட் ஃபிட்டர் கிட்டத்தட்ட 90 காலி பணியிடங்கள், வெல்டருக்கு 45, ஃபிட்டருக்கு 45, 90 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8th, 9th, 10th, 12th degree முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டேரக்டா வந்து இன்டர்வியூ நடைபெற மட்டும்தான் வந்து எடுக்க போறாங்க. இன்டர்வியூ நடைபெறும் தேதி வந்து பாத்தீங்கன்னா 15/12/2025 சொல்லியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் வீடியோ நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த இரண்டு மெயில் ஐடி நீங்க வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா டைரக்டா உங்களோட கொரிஸா தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த வீடியோ யூஸ் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிட்ஸ், அதாவது பெல் நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 15/12/2025 வரை விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நான் நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் இல்லாமல் நேர்முக தேர்வின் அடிப்படையில மட்டும்தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. 3 நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 8/12/2025 தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்குது நண்பர்களே. இதுல வந்து கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ITI முடிச்சிருந்தாலே போதும். இதுல 2023, 24 and 25 இந்த இயர்ல முடிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா தொழில் பழகுனர் பயிற்சியாளர் தேர்ந்தெடுத்தலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியா செலக்ட் ஆயிடலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வெல்டருக்கு 45 போஸ்டிங்கும் ஃபிட்டருக்கு வந்து 45 போஸ்டிங்கும் ஒட்டுமொத்தமாக 90 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு இன்டர்வியூ நடைபெறும் கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 15/12/2025 தான் வந்து சொல்லியிருக்காங்க. காலையில 9 மணிக்கு தான் வந்து இன்டர்வியூ வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து நடைபெறும் இடம் வந்து பாத்தீங்கன்னா HRM conference hall, admin building, BEL, Ranipet 632 406. இந்த அட்ரஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களே இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. மறுபடியும் வந்து சொல்றோம், வெல்டர் போஸ்டிங் 45 காலிப்பணியிடங்களும் ஃபிட்டர் போஸ்டிங் 45 காலிப்பணியிடங்களும் இன்டர்வியூ நடைபெறும் தேதி 15/12/2025 சொல்லியிருக்காங்க. காலையில 9 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடைபெறும் இடம் HRM conference hall, admin building, BEL, Ranipet 632 406. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து நடைபெற போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 12,000 ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா டைரக்டா நீங்க அவங்களவே கால் பண்ணி கேட்கலாம். அதுக்கான லேண்ட்லைன் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. 04172284626 அல்லது 04172284881. ஸோ இந்த இரண்டு நம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த நம்பர் வேணாலும் வந்து நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ மின்னஞ்சல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. உங்களோட கொரிஸா அதுலயும் நீங்க வந்து கேட்கலாம். அதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்க, சாரி, இமெயில் ஐடி பாத்தீங்கன்னா rphrrectt@bel.in இந்த மெயில் ஐடிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேண்டட்ரின்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா 8th and 10th மதிப்பெண் சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐடிஐ முடிச்சிருக்கிறதுக்கான சர்டிபிகேட் அண்ட் மதிப்பெண் சான்றிதழ், அதுக்கப்புறம் ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ், மாற்றுத்திறனாளியா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிபிகேட், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து கொண்டு போகணும். இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க வந்து இதுக்கு போய் அட்டன் பண்ணலாம். ஸோ இங்கிலீஷ் அண்ட் தமிழ் இரண்டு லாங்குவேஜஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. மறுபடியும் வந்து சொல்ற ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு, 90 காலிப்பணியிடங்கள், வெல்டர் ஃபிட்டர் பெல் நிறுவனத்திலிருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நமது தமிழ்நாட்டிலிருந்து ராணிப்பேட் லொகேஷனுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேர்முக தேர்வு வந்து, அதாவது இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. இன்டர்வியூ நடைபெறும் தேதி 15/12/2025. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டா வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல அப்படின்னா உங்க கொடுத்துருக்க நம்பருக்கு, அதாவது லேண்ட்லைன் நம்பருக்கு நீங்க டைரக்டா கால் பண்ணி வந்து கேட்டுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலியமாக உங்களோட கொரிஸை நீங்க கேட்டுக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much. All the best for your career.